பச்சால் வழக்கறிஞர் தமிழகத்தை மாறுகட்டு வளர்த்தால் வளாச்சல் என்று மேலகட்டு வளர்த்தால் இத்தமிழகம். இத்தமிழகத்திலே நீர்வளம், நிலவளம், குடிவளம் சோழ உயர்ந்திருக்க இத்தமிழகத்தை பகுதிகளை குடித்தான் இந்த விஜயபுரி நாடு. இந்த விஜயபுரி நாட்டிலே போர்ப்படை தளபதி விஷக்கொடியை மேற்கொண்டு சீர் சிறப்போடு வாழ்ந்து வருகிறேன். என்னோடு வர வேண்டிய
சிலா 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 தான் சோட்டா தீதுங்கோ அவளா கட்டில தான் சந்தோஷம்
சோக்காக்கிதுங்கோ, சந்தோஷம். சாக்கிலே தான் சொக்காக்கிதுங்கோ.
அவளா கட்டில தான் சந்தோஷம் தான். வீட்டை காத்தாலே
விடிய காத்தாலே பழக்கூட வழக்கில கூட நினைப்பில்லை. விடிய காத்தாலே பழக்கூட வழக்கில.
உன்னோட நினைப்புல கிட்டவா சாப்பிட சிலாத்தி சீக்கிரமா நீ வரும்போது மாமனுக்கு நாலு பாடல் தான்.
மண்ணில் உட்காரு, நல்லா தள்ளி உட்காருமா. அப்படி தள்ளி உட்காரு ராஜா. இன்னும் கொஞ்சம் தள்ளி உட்காருமா. ஏய் குழந்தைக்கு வழி விடுறா, எழுதி உட்காரானா?
அடிச்சு அடிக்கிற ஒரு மரியாதை தேவையில்ல. மண்ணு தட்டு போற மாதிரி தட்டு போற. பாய் டேய்.
உங்க அம்மா தாலி இறக்க நல்லவங்களா சாவுறான். பாய் அம்மா உனக்கு வாங்க மாட்டேன், குப்பையில போட்டு கொளுத்திடுவேன். வரமையா போடா, வரமையா போடா, வரமையா போடா.
ஏ வாடா பேச வாடா வாடா.
சுரேஷே வரமையா போடா.
ஐயோ ஏய், என்ன போய் செத்து போடுறா. சூடு சொல்றதுக்கே இல்லையா? நான் வயிற்றுக்கு சோத்துனியா பீ துணியா நீ சோத்துனா பரோட்டா மாவு பிடிச்சா புடிச்சினா என் பெய்மலை நான் மயிறு பிடிங்க.
சீ. ஏய் பயத்துல முடிச்சுடா.
நான் அடிக்கிற மாதிரி என்னெல்லாம் அடிக்காத, மொத்த நான் தூக்கி போட்டு நக்கிடுவேன்.
ஏன்னா
நான் சும்மா அடிக்கிற எல்லாம் வச்சுக்கூடாது.
சீ, தூக்கி போட்டு நறுக்கிறேன்.
ஏய் அடிக்காத, நான் முட்டை வச்சுட்டு போட்டு உள்ள ரெண்டு பாம்பு மூட்டை தானே அடைய வச்சுக்கிறேன்.
ஏன் மட்டுமா?
மேல நல்ல பாம்பு வர பத்துங்குது.
பத்துக்குது.
படம் எத்திச்சுன்னா காலி நீ.
எங்க
புதுசு.
எப்படியோ
படம் எடுத்துன்னா புசுன்னு போடுமா?
கடவுள் யாரெல்லாம் பண்றது அவன் ஏறிக்கிறார் பாரு, கேள்வி சூத்தாட்டம்.
ஏன் ஏமாத்தீங்களா?
ஏங்க போத்தல அவங்க அப்படித்தான் அடிப்பாங்க. போ போ.
இதெல்லாம் காரணம் யாரு?
யாரு?
நீ வாடா வா.
என்ன? ஐயோ என்னடப்பா, என்ன என்ன பண்ணாங்க?
நீ ஒழுங்கா வந்தா அவன் கேட்பானா?
அதான் அச்சுக்கீடா அச்சுக்கீடா போட்டு உடைக்கிறாங்க.
என்னதுடா கேட்க சொல்ற?
டவுசர் டவுசருங்க, வேற டவுசர் ஏத்துக்கிற.
நீ எப்படி வர?
ஆமா என்ன அடிச்சுக்காரியா நீ வாட்டி.
ஏய், எனக்கு முன்ன வர அடிக்கிறேன்னு நீ கட்டுற சூடு சொன்ன இல்ல, அடிக்கல வேற வேற டிபார்ட்மெண்ட்டுக்கு ஆமா.
ஆ ஆஹா வழியா அது வேற டிபார்ட்மெண்ட், வேற டிபார்ட்மெண்ட். ஏய் இப்ப தாண்டா நோவுது.
அதுல லட்சுமி அம்மா ரெண்டு வாரம் பாக்குது.
இன்னும் ரெண்டு வாங்கட்டுன்னு பாக்குறாங்களா?
நீ என்ன பண்ற? லவ் லவ்
ஏய் அதெல்லாம் நீ பண்ணக்கூடாது. ஏன்டா உங்க அம்மா தாலி இறக்கா?
வலிக்கல சுத்தமா.
ஆ அது வேற டிபார்ட்மெண்ட்டுங்க. இப்ப தாண்டா நோவுது.
அப்பா துட்டுமா துட்டு துட்டுமா துட்டு.
இப்ப தாண்டா லைட்டா வலிக்குது. என்னப்பா துட்டுமா துட்டு? வா, எங்க போற? போத்தா துட்டுடா துட்டு. இப்ப தெரிஞ்சாவா? வா டேய், மாட்டிக்க வேண்டாம், பூவாத்தா வாடா, மாட்டிக்க வேண்டாம் வாடா.
ஏய் வலி அவனேடா கூப்பிடுற?
ஆ
அடிக்கிறவன் என்ன?
மேல என்ன யார் அடிக்கிறாங்களோ உங்க அம்மா சிலுக்குடா. ஓ my God, இவ்வளவு நேரம் இது தெரியாத போச்சாப்பா.
உன்னை யார் அடிக்கிறாங்களோ அவங்க அப்பா, அவங்க அம்மா பேர் சிலுக்கு இல்லப்பா, ஈஸ்வரி மகேஸ்வரி.
அவங்க அம்மா சிலுக்கு, அவங்க அப்பா புழுக்கு. வேற என்ன? பொக்க மகேஸ்வரி. என்ன சிரிப்பு? மேல மேல வந்தா பேசணும். சும்மா லூசு மாதிரி சிரிச்சு கிடக்க. எருமாட்டுக்கு மூச்சு வாங்குற மாதிரி வாங்குது.
யாருடா
அடிச்சு நடக்கிறாண்டி அம்மா.
அடிக்கிறாங்க
ஏ அடிக்காத பேசியா?
அடிக்கிறாங்க
ஆடா போடா.
காமநாட்டி
ஏய் சிரிக்காதியா, சூத்து வாயிலாம் பத்தி போடுறாங்களா அவங்கள கேட்கணும்.
வாடுறவங்க போட்டா கூட நீ சாப்பிடுற திட்டமா சாப்பிடணும்டா. பாடவா ராஜ் கோல், அப்பா ஜெராஸ் கோல், மம்மி ஸ்கூல், நீ தர்மா கோல், ஐஸ் ஸ்கூல், எலிமெண்ட் ஸ்கூல்.
உங்க அம்மா இன்சூரன்ஸ் லைன்ல வருவியா?
ஏண்டா வர்றோம்?
ஆ
ஏய், இருந்தாலும் எனக்கு முடிஞ்ச வர ஏன்டா உனக்கு காலதாமதம்?
ஓய், நாட்டுல நல்லதுக்கே காலை இல்லை சாமி.
ஏன்பா
அநியாய அக்கிரமம் பண்றதுதான் வாழ்வான் பழுதுங்க.
ஏன் அப்படி சொல்ற?
நேர்மைக்கு பாடுபடலாம், சீக்கிரம் போய் சேர்ந்துருவோம் பழுது ஐயா.
ஏன்டா அப்படி சொல்ற?
ஐயா குடும்ப செல்வம் ஒரு 10,000 ரூபாய் கடன் வாங்கிட்டுக்க.
சரி,
வாங்கின 10,000 திருப்பி கொடுத்துட்டா கம்மியாட்டி இன்னும் துட்டு கேட்டுக்கிறான்.
நான் லூஸ் ஆவேன்.
லூசு வந்தா கேக்குறான்.
ஏன்டா டேய், வாகனங்களை கொடுத்தா அப்புறம் ஏன் கேட்பாங்களா?
ஏங்க கேக்குறான்ற?
நீ எப்படி வாங்கி எப்படி கொடுத்த?
ஐயா குடும்ப செல்வம் ஒரு 10,000 ரூபாய் காட்டுங்க.
சரி, எவ்வளோ?
வட்டிக்கு தான் தருனாரு, கம்மி வட்டி 100க்கு 10 ரூபாய்.
10 ரூபாயோ?
ஓய்யோ
10 ரூபாயா?
10 ரூபாயா?
அவன் நல்லா இருப்பானா? போய் சொல்லி லாரில மாட்டி சாவானடா பாய்ங்கோ.
அவன் என்ன தாமால் தட்டை வச்சுக்கின்னு வந்து வாங்கிக்க வாங்கிக்கன்னு கூப்பிட்டானா?
இல்ல.
நம்ம தானே அர்ஜென்ட்டுக்கு போய் கேட்கறான்.
ஆமா, ஆபத்துக்கு உதவுறவரே ஆண்டவனுக்கு சமம்.
ஆபத்துல உதவுற தெய்வம் மாதிரிங்க, தெய்வம் மாதிரி. ஆமா, 10,000 ரூபாய் 10,000 ரூபாய் கொடுத்தாருங்க.
சரி, 10,000 ரூபாய்.
110 ரூபா 1000 ரூபாய் என்னாச்சு?
100 ரூபாய்.
10,000 ரூபாய்க்கு 1000 ரூபாய் ஆச்சு.
1000 ரூபாய்.
பணம் கொடுக்கும் போதே சொல்லி தான் கொடுத்தாரு.
வட்டி வரைக்கும் 1000 ரூபாய். நன்றி.
எப்பா நீ அசலை எப்படாலும் கொடு, வட்டி மட்டும் வாரம் வாரம் கொடுத்துருந்தாருங்க.
யாரா இருந்தாலும் அப்படித்தானே சொல்லுவாங்க.
ஆமா,
அதுல மெதுவா கொடுக்க முடியும், ஆனா வட்டி மட்டும் கரெக்டா கொடுத்துருவாங்க.
அவர் சொன்ன பிரகாரம் வாக்கு தவறாம பணம் வாங்கி 10 வாரம் ஆகுது ஐயா.
சரி.
ஒரு வாரத்துக்கு 1000 ரூபாய் மேலுக்கு 10,000 ரூபாய் கொடுத்துட்டேன். 10 வாரத்துக்கு கம்யூனிட்டி இன்னும் துட்டு கேட்டுக்கிறான்.
டேய் கம்யூனிட்டி உனத்தாண்டா, நீ கம்யூனிட்டியா?
யாரு? நானு நானு ஐயோ தோக்குறாரு.
அவன் இல்லடா கம்யூனிட்டி தான் கம்யூனிட்டி. யாருடா அவன்?
என்ன?
வாரம் வாரம் 1000 ரூபாய் 1000 ரூபாய் கொடுத்தல, அது வெறும் வட்டி.
ஆமா.
அசல் கொடுக்கல.
ஐயோ எப்பா இதோ வந்துட்டாரா சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜு.
யாரு?
அவன் தான் தெரியாது கேக்குறான்னு பத்தி நீ சொல்ற. ஒரு வாரத்துக்கு 1000 ரூபாய் 10 வாரத்துக்கு என்ன ஆகுது?
10,000 10,000.
அவன்கிட்ட வாங்குறது எவ்வளோ? வாங்கின துட்டு கொடுத்துட்டு கம்மியாச்சு யார் துட்டு கேக்குறான்?
சரிடா.
கையில கம்னு கம்னு ராஜா. என்னப்பா நாய் மாதிரி கத்துறாப்ல அந்த ஆளு.
யாரா நாயே?
உன்னால நான் குமுறு வாங்கிறேன்.
இதுக்கப்புறம் இருக்கிற கூட்டத்துல யாருன்னா பேசுனாங்க அடி உனக்கு தானே விழும்.
அவங்க ஊரு அவங்க பேசுறாங்க.
அவங்க பேசுற நீ பேசக்கூடாது.
சவுண்டு கேட்டியா?
அவன் குத்துங்க என் மேல அவனை.
யாரு?
டேய், நீ வார வாரம் கொடுத்தியே, சரி, அது அசல்லே வச்சுக்கலாம், வட்டியை கொடுப்ப.
ஆமா சரி, வார வாரம் 1000 ரூபாய் கொடுத்துறேன்.
இப்படி சொன்னா யாரும் கொடுக்கணுமா? யாரும் கொடுக்கணுமா?
சாமி கோபப்படாத, ஏற்கனவே உனக்கு சுகர் இருக்குது, பிபிக்கு வேற மாத்திரை போடுறேன்.
எனக்கா? நானா?
ராத்திரி 10 மணி ஆனா இன்ஜெக்ஷன் போட்டுக்கிறேன். எய்ட்ஸுக்கு தான் என்னன்னு தெரியல.
இல்லவா, கொரோனா இருக்குது.
பணம் கொடுத்துரு அவரு வாங்குறது நானு, பணம் கொடுத்துரு அவரு வாங்குறது நானு.
சரி சரி, அதானே தெய்வமே.
நமக்குள்ளேயே பிரச்சனை. நீ ஒரு 20,000 ரூபாய் கொடு, நான் வாரம் 2000 ரூபாய் கொடுத்துறேன்.
10 வாரம் கொடுத்துட்டு சரியா போச்சு, வட்டியை கொடுப்பேன்.
வயிற்று ரெண்டு 20,000 சரியா போச்சு. ஆமா, வாரம் 2000 தரேன்.
சொன்னா யாரும் கொடுப்பாங்க?
கணக்கே தெரியல, உன்னை போய் தளபதியாரா போட்டு வச்சுருவாங்க.
ஏய், நான் யாரு பேர் பட்டவன்?
ஐயோ வரவங்களாம் இப்படியே கேட்கறீங்களா? யார் தான் பாத்தீங்க?
என் நாட்டில் டேய், நான் யாரு, எப்பேற்பட்டவன்?
என்னத்துக்கு தான் வெளியே வர்றீங்க? கோழி கடைக்காரன், கோழி கடைக்காரன் நாட்டியமரா நின்னு கோரி வர்ணம்.
யார் சொன்னாங்க? கேட்டாங்களா யாருன்னா?
ஒரு விளம்பரம் தான், ஒரு விளம்பரம் தான்.
இல்ல நீ புதுசா வந்துக்கிறீங்க இல்ல,
புதுசா வந்துக்கிறீங்களா தெரியாது அவங்களுக்கு, அதனால தான் கோழி கடைக்காரன் விளம்பரம்.
எதுக்கு தெரியாதா?
நான் அப்பனா எங்க எல்லாருமே எங்களுக்கு சொந்த பந்த மாதிரி எல்லாருமே உனக்கு தெரியாது இல்ல, அதனால அறிமுகப்படுத்துறோம்.
ஆமா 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 ஆமா.
அதனால உன்னை விளம்பரம் விளம்பரம்.
அதனால அறிவு விளம்பரம் எதுக்குடா?
ஏன் கோழிக்கறி 5-10 ரூபாய்க்கு விற்குது.
ஏன் இந்த 5 10க்கு எதுக்கு விளம்பரம்? ஏய், 250 ரூபாய்.
என்ன அப்புறம் நான் 5 10ன்ற பார் பட்டுன்னு அடிச்சுடுவேன் நான். சும்மா சிரிக்கூடாது. வந்தமா வந்த விட்ட மேட்ரு பேசணும்.
டேய், இந்நாட்டின் போர்ப்படை தளபதி இது விதிமுறை நாடு என்ன நம்பிதான் இருக்கு.
வாய் போர்ப்படை தளபதி. ஏய் ஆமா.
போக விடுவதால் ஜெயம் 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 என்று இந்த நாட்டுக்காக உழை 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 என்று உழைத்து ஓடா போனவனா நான்.
ஏ ஏ ஏ ஒருத்தன் கல்யாண புடிச்சு கிடக்குற ஓடா போனியா? அம்மா அவன் அடிக்கிறதுக்கு வந்துக்கிறான் அம்மா.
கம்மனாடி.
ஆ ஆ மன்னர் உங்களை எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறான்.
அப்படி இருக்கும்போது வந்த நோக்கம்.